Thalapathy விஜயோடைய jananayagan படத்திற்கு சான்றிதழ், தணிக்கை சான்றிதழ் வந்து வழங்கலை அப்படின்றதால இந்த படம் வந்து தள்ளி போய்கிட்டே இருந்துருச்சு. ஸோ ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அப்செட். ஆக்சுவலாக வந்து ஒன்பதாம் தேதி இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது ரிலீஸ் ஆகலையே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் ரொம்பவே அதிருப்தியாக இருந்த நிலையில் வழக்குலாம் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. எப்படியாவது பாசிட்டிவாக வந்து தீர்ப்பு வரணும்னு பல ரசிகர்கள் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அவங்க எல்லாருக்குமே சாதகமாக ஒரு சூப்பரான ஒரு தீர்ப்பு தான் வந்திருக்கு. ஜனநாயகன் மறு ஆய்வுக்கு அனுப்பிய உத்தரவு வந்து ரத்து பண்ணி நம்ம தளபதி விஜயோடைய ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்று வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு. யூஏ சான்றிதழ் தான் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படம் வந்து அநேகமாக ஜனவரி பதினான்காம் தேதி வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.